இந்த கேம்ஸை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, தலைகீழா சுத்துற மாதிரியா இருக்குல்ல, என்னன்னு தெரியல, அப்படி இருக்கு, பயங்கரமா இருக்கு. சூப்பரா இருக்குல்ல, ஏ வேற லெவல்ல இருக்கு. என்னடா மின்னல் மாதிரி வந்துட்டு மின்னல் மாதிரி வருது, வேற எப்படி இருந்துச்சு, செமையா இருந்துச்சுங்க. எல்லாரும் அப்படி தலை சுத்துற மாதிரி ஆயிட்டு இருக்கு பாத்தீங்களா? இதுவும் நல்லா இருக்கு பார்க்க, இந்த மணிகுண்டு மாதிரி இருக்கு. ம் கொடுத்துருவாங்க. வாட்ச் கொடுத்துட்டு என்ன திறக்க மாட்டேங்குது தலைவரே. ஆ திறந்தாச்சா? நம்ம மொபைல். வணக்கம், தூத்துக்குடி மீனவன். இன்னைக்கு நான் வந்து எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒண்டர்லாக்கு வந்திருக்கோம். கேரளாவில் இருக்கிற கொச்சினில் இருக்கிற ஒண்டர்லா. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, ஆனால் செம்ம கூட்டங்க ஒண்டர்லாவில், அந்த அளவு கூட்டமாக இருக்குது. நம்ம வெளியே நின்று வீடியோஸ் எடுக்க முடியல. நீங்கள் வெளியே இருந்து ஆள் வரும்போது பாருங்கள் எவ்வளோ பேர் வந்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. டைமிங் உள்ளே வந்த உடனே ரெண்டு பேர் வந்து வரவேற்பாங்க. நம்மளுக்கு வந்து இந்த சின்ன பிள்ளைங்க விளாட்றதுக்கு பனியனு, அந்த என்ன பொம்மை எல்லாமே ஒரு இடத்துல இருக்குது. இங்கேயும் வந்து எல்லாமே வச்சுருக்காங்க, டாய்ஸ் எல்லாமே விற்கிறதுக்கு வச்சுருக்காங்க. ஐஸ்கிரீமு இது எல்லாமே இப்போதைக்கு இங்கே இருக்குது. வந்தோன்னா ஒரு ஃபோட்டோ ஷூட் இருக்குது, ஒன்றரை ஒண்டர்லான்னு சொல்லிட்டு ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு சூப்பராக வச்சுருக்காங்க. நம்ம அப்படியே உள்ளே போய் எல்லாத்தையுமே கொஞ்சம் ரைடெல்லாம் வாங்க விளாடுவோம், கொஞ்சம் ஸ்பீடாக விளாடலாம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நான் வந்து ஃபாஸ்ட் ட்ராக் தான் எடுத்துருக்கோம். ஃபாஸ்ட் ட்ராக்கில் வந்து நம்ம லைன்லலாம் அந்த அளவுலாம் நிற்கவே வேண்டாம், நான் பாட்டில் ஒரு ஒரு ஒருன்னு போயிட வேண்டியதான். இன்றைக்கி நான் வந்து யார் மூலியமாக இந்த ஒண்டர்லாக்கு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒண்டர்லாவோட பிரான்ச் வந்து நம்ம தூத்துக்குடியில் இருக்குது. சாரி, திருநெல்வேலி தூத்துக்குடியில் இருக்குது. திருநெல்வேலி மெயின் பிரான்ச்சு, தூத்துக்குடியில் இன்னொரு அடிஷ்னலாக பிரான்ச் வச்சுருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து மூணு டிக்கெட் வாங்கினீங்கன்னா ஒண்டர்லாவுக்கு வர்றதுக்கு ஒரு டிக்கெட் ஃப்ரீ. நீங்கள் மூணு டிக்கெட் போட்டிங்கன்னா ஒரு டிக்கெட் ஃப்ரீயாக வந்துடலாம். அது போக அவங்கள்ட்ட வந்து நம்ம தூத்துக்குடியில் உள்ளவங்கள்ட்ட வந்து இங்கே வாங்குகிற டிக்கெட்டுக்கு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து லெஸ் பண்ணி உங்களுக்கு வந்து டிக்கெட் தருவாங்க. செம்மையான ஒரு ஆஃபர் போகுது, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நாங்கள் வந்து மொத்தம் நாலு பேர் வந்திருக்கோம். மூணு டிக்கெட் எடுத்தோம், ஒரு ஆள் ஃப்ரீயாக வந்தாச்சு. நாங்கள் நாலு பேர் போயிட்டு இருக்கோம் பாருங்கள். நாலு பேருமே என்ஜாய் பண்ண போகிறோம். நம்ம உள்ளே போய் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துடலாம். இது வந்து பே பண்ணி தனியாகவே சாப்பிட்றதுக்குள்ள உள்ள இடம். எல்லாருமே பேசியிருப்பாங்க. நானும் ஒரு வாட்டி நான் காமிச்சேன். இதுக்கு முன்னாடியே ஒண்டர்லாக்கு வந்து ரொம்ப தடவை வந்திருக்கேன். இந்த டைம் வந்து நம்மளுக்கு ஒரு ஆஃபர் கிடைக்கி அப்படின்னோடனே நல்ல வெயில் டைமாக இருக்கா, தூத்துக்குடியோட இங்கே வந்து கிளைமேட் கொஞ்சம் நல்லாவே இருக்குது, கூலிங் வந்து சூப்பராகவே இருக்குது. ஒவ்வொரு இடமும் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. ஆஃபரில் கிடச்சனால ஓடி வந்தாச்சுங்க. நீங்களும் யாராச்சும் பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போதைக்குள்ள இந்த வாட்டர் கேம் விளையாட வரல, அப்படியே கடல் மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா, அலை அடிச்சுட்டு வர்றது இதெல்லாம். இது கொஞ்ச நேரத்தில் கூட்டம் வந்து பயங்கரமாக அலமோதும். எல்லாருமே இப்போதைக்குள்ள ஃபஸ்ட் எடுத்தோன்னா மணி பதினொன்று தான் ஆகுது. உள்ள ட்ரை கேம்ஸ் எல்லோரும் விளையாட போகிறாங்க. இங்கே வந்து நம்மளுக்கு லாக்கருக்கு லாக்கருக்குள்ளே எல்லாமே சேஃப்டியாக வச்சுக்கலாம், எந்த ஒரு பயமும் கிடையாது. நம்மளுக்கு ஒரு வாட்ச் ஒன்று கொடுத்துருவாங்க. வாட்ச் கொடுத்துட்டு என்ன திறக்க மாட்டேங்குது தலைவரே.
ஆ திறந்தாச்சா நம்ம மொபைலு இது எல்லாமே உள்ளே வச்சுட்டு குளிக்க போய்க்கிறலாம். எந்த பயமும் கிடையாது. சேஃப்டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் இங்கே வந்து செக்யூரிட்டி வந்து எனி டைம் இருப்பாங்க. நம்ம செருப்பு முதற்கொண்டு உள்ளே வச்சிட வேண்டியதான். வாங்க நம்ம போய் ரைடு போய் அப்பப்போ லைட்டை இழுத்தும் பார்த்துக்கோங்கன்னா ரைடு போயிடுவாங்க. உலகத்தில் ஐயோ அப்பா தலை தலை கீழே ஏன் எனக்கு மேலே வழியாக போயிட்டு போயிட்டு வருதுங்க. இப்போ வந்து நான் போக போகிறது வந்து இந்த இதுக்கு போக போகிறேன். இது வந்து மேலே நல்லா ஹைட்டாக போயிட்டு டக்குன்னு ஜம்ப் ஆகி வருங்க. போகிறேன். மனசுக்குள்ளே ரொம்ப ரொம்ப பயமாகவே இருக்குது. போனதே கிடையாது நான். நல்ல வேலை. அவ்வளோதாண்ணா, அவ்வளோதான். அடுத்து அடிவயிறெல்லாம் அப்படி மேலே போயிட்டு வருது. ஏதாச்சும் ஒரு உயரமான இருந்த இடத்துல இருந்து குதிச்சு எப்படி இருக்கும் அதே மாதிரி. ஆ இந்த கேம்ஸை பாருங்க எப்படி இருக்குண்டு, தலைகீழா சுத்துற மாதிரியா இருக்குல்ல. சத்தியமா இதெல்லாம் ஏறிட்டேன்னா எனக்கு வாந்தி தான். எனக்கு என்னன்னு தெரியல, அப்படி இருக்கு, பயங்கரமா இருக்கு பாருங்க. ஐயோ அப்பா, பயங்கரமான ஒரு கேம்ஸ் இருக்கு. ஆனா இந்த கேம்ஸுக்கெல்லாம் நான் போகல. இவங்க மூணு பேர்த்தோட நான் அனுப்பி விட போறேன். நான் கீழே இருந்தா நான் வீடியோ எடுத்துக்கிறேன். பாய் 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 போயிட்டாங்க. போ, பயங்கரமா இருக்கு. என்ன சொல்லு, ஏதாவது சொல்லு. அப்பா எனக்கு பயங்கரமா தலை சுத்துது, அதனால இதுல ஏறவே இல்லை, வேண்டான்ட்டேன். ஏண்டா கண்டே தரல ஏழு எங்க அன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் இடத்துல பார்க்கும்போது தான் நம்மளுக்கு வந்து ஒரு பயம் இருக்கு. அதில் உள்ள ஏறிட்டோம்டா அந்த என்ஜாய் பண்ணுறதுல கத்துறதுல வந்து அந்த பயம் எதுவுமே தெரிய மாட்டேங்குது. செம்மையாக என்ஜாய் பண்ணுறோம். ஆனால் சூப்பரான ஒரு ரைடுங்க இந்த ரைடுலாம் வேற லெவலில் இருக்கு. நான் இது வரைக்கும் இந்த ரைடு போனதே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் போனால் ஃபர்ஸ்ட் டைமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. என்னடா மின்னல் மாதிரி வந்துட்டு மின்னல் மாதிரி வருது. ட்ரெயின் இருக்குல்ல, அதுக்கு தான் போயிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க எவ்வளோ கூட்டம் இருக்குண்டு, சரியான கூட்டம். நம்மளுக்கு இந்த ஃபாஸ்டாக இருக்கிறதுனால சீக்கிரமே நம்ம என்ன வந்துடலாம்.
இல்லை சார், இப்போ இந்த ரைடு போகிறதுக்கு வந்து ஃபோன் எதையும் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு வந்து வீடியோஸ் கொடுத்துருவாங்க, நம்ம பார்க்கலாம். பார்க்க அவ்வளோ பயங்கரமாக இருக்குது. அடி எல்லாம் கலங்குது. பின்னாடி தான் உட்காரவா? அவனு இல்லைங்க, நம்ம பின்னாடி தலைவரே. சரி, நம்ம ஒரே எப்படி இருந்துச்சு, செம்மையா இருந்துச்சுங்க. எல்லாரும் அப்படி தலை சுத்துற மாதிரி ஆயிட்டு சூப்பராக இருக்கு. எல்லாம் எப்படி இருக்கு. ஒரு ஒரு நிமிஷம் தான், ஒரு நிமிஷத்துல உயிர் போயிட்டு உயிர் வருது, ரிட்டர்ன் வருது.
தலைவருக்கு எந்த இடம் தெரியல.
எங்க கண்ண முன்ன முடியாது முடியல. நான் கூட தைரியமா எடுத்துட்டேன்டா. ஐயோ அப்பா பயங்கரமா இருக்குங்க இடம். அடுத்து அடுத்துங்க அடுத்த ரைடு இந்த ரைடு தான் போறோம். எப்படி சுத்துதுன்னு பாருங்க, தலையெல்லாம் சுத்தி இன்னைக்கு. ஐயோ எப்பா, இது ரொம்ப ரொம்ப பயங்கரமா இருந்துச்சுங்க. செம்மையா இருந்துச்சு. ஆனா தலை சுத்தி கிரு கிரு கிருன்னு வந்துச்சு. நல்லா இருக்கு. நாங்க எந்தெந்த ரைடெலாம் போறோம், அந்த ரைடெலாம் உங்களுக்கு பிடிக்குமா அப்படிங்கிறத மட்டும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
கீழே இறங்கி போயிருவாள.
வித்தியாசமா இருக்கு பாத்தீங்களா? இதுவும் நல்லா இருக்கு பார்க்க. இந்த மணிக்குண்டு மாதிரி இருக்கு. நம்மளுக்கு சூடாக இருக்குது, நல்ல ஹீட்டாக இருக்குது. அதில் வந்து நல்ல தண்ணி வச்சு பாய்ச்சிட்டு இருக்காங்க கூலாக இருக்கிறதுக்காண்டி. இது மணிக்குண்டு. ரீஸ்டார்ட் ஆரம்பிச்சிட்டு மண்டலம் இடிக்கிற மாதிரியே இருக்குண்ணே. Sudden brake. அப்பா பின்னாடி இடம் எல்லாம் நல்லா இருக்கு. உள்ள ஒரு செட்டுக்குள்ளே தான் ஒரு செட்டுக்குள்ளே தான் வச்சு இது வந்து வச்சிருக்காங்க. ஒரு குகைக்குள்ளே போகுது. இப்போ குகை மாதிரியே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அம்மா ஒரு முத்து தான் விட்டுது. பயந்துட்டியா? இடையில எல்லாம் ஒரு பிரேக்கு. அந்த அளவு ஸ்பீட்லாம் இல்லை, சின்ன பிள்ளைங்களுக்கு ஏற்றது. தூக்குற மாதிரியே இருந்துச்சு. பாடி எல்லாரும் செம்மையாக ஒரு டான்ஸ் ஆடிட்டு எல்லாரும் அப்படியே வெளியே கிளம்பிட்டாங்க. இன்னும் அதுக்குள்ளே நான் பார்க்கும்போது கூட்டமே இல்லாமல் இருந்துச்சுல்ல. ஆ எவ்வளோ கூட்டம் வந்துட்டுன்னு பாருங்க, சரியான கூட்டம் ஆயிடுச்சு. ரொம்ப அடி தண்ணி தெறிக்கிறது பயங்கரமாக இருக்கும். நான் ஃப்ரெண்டில் காமிக்கேன், ஒரு குகை இருட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கான் பார்த்தீங்களா? சடனாக வந்து பாருங்க சைனஸ் வராரு. கொஞ்ச நேரத்தில் ஒரே இதில் குளிப்பாட்டி விட்டுட்டு சூப்பராக இருந்துச்சு. மாதிரி வந்து ரெயின்போ கரெக்டாக நம்மளுக்கு அந்த பாம்புல இருந்து தண்ணி விழுகிற மாதிரி. இது நம்ம பிடிச்சி பிடிச்சிட்டே தான் போகணும். ஏ ஒவ்வொரு இடமா பிடிச்சி பிடிச்சி அப்படியே போயிட்டே இருக்கும். சுற்றி வர ஜாலியாக இருக்கும். இது வந்து ரொம்ப தூரம் போன மாதிரியே இருக்கும், ஒரு ஃபீல் கிடைக்கும். நல்லா இருக்குல்ல? பறந்தறியா பால் நல்லா இருக்கு. ம் நல்லா எல்லாருமே வந்து நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு செம்மையான ஒரு இடம். சூப்பராகவே இருக்கும். அவ்வளோ அழகா மெதுவாக ரிலாக்ஸாக. லீவ் டைம் விட்டுருந்தாங்களா? நான் பாப்பா எல்லாத்தையும் கூப்பிட்டு வரலாம்னு நினச்சேன். பாப்பா வந்து ஆல்ரெடி நாங்கள் வந்து ஒரு வாரம் வந்து இங்கே போயிட்டு வந்தோம் தெரியுமா, ஏற்காடு இங்கெல்லாம் ஒரு வாரம் இருந்தோம். அதனால தான் அவளுக்கு வந்து கூப்பிட்டு வர முடியல. இல்லைன்னா பாப்பா எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்திருப்பேன், நல்லாவே இருந்திருக்கும் அவளு. ஏன்டா என் பொண்ணுக்கு வந்து ஸ்விம்மிங் பூல் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சூப்பராகவே என்ஜாய் பண்ணுவாங்க, நல்லாவே இருக்கும். செம்ம என்ஜாய்ங்க, நல்லா இருக்குங்க ஜாலியாக. சார் போஸ்ட் கொடுங்களேங்கிட்டு ஹைட் போயிட்டாங்களே, நல்லா இருக்கு. கையை விரிச்சு காமிங்களா, போஸ்ட் கொடுங்களா. ஆ ஏ அப்பா, இப்பதான் இறங்கணும் வர்றது, உடனே கீழே வந்து இறங்கிட்ட போன. இதெல்லாம் செம்ம ஸ்பீடாக வருங்க. இந்த இது சூப்பராக இருக்கு வாட்டருங்க. அடுத்த நவீன அண்ணா நவீன அண்ணா இனிமேல் தான் வருவார். நம்ம இங்கிருந்து பார்க்க காமெடியாக இருக்கும். சூப்பர் ரைடுங்க, செம்ம என்ஜாயாக இருக்குது. நீங்களாம் இந்த லீவ் டைமு கண்டிப்பாக பிள்ளைங்க எல்லாத்தையுமே ஃபேமிலி எல்லாத்தையுமே கூட்டிட்டு இங்கே வாங்க. என்ன ஒன்றலாக்கு மறந்துடாதீங்க. சூப்பர். கைக்குள்ள ஓ கைக்குள்ள கை கட்டு கை கட்டு. ஆ ஆ வாவ் வாவ், எப்படி இருக்குன்னு பாருங்க. உள்ள செமையா இருக்கு, கலர் கலரா இருக்கு பாருங்க. கல்லு எங்க வெயிட்டுக்கு அப்படியே உட்காந்துட்டு. வாவ் வாவ், சூப்பரா இருக்குல்ல? ஏ செம, வேற லெவல்ல இருக்கு. வாவ், எப்படி வருது பாருங்க. அப்படின்னு வளைஞ்சு வளைஞ்சு. எந்திரி எந்திரி. வாட்டர் கேம்ஸில் வந்து வந்து சூப்பராக இருக்குது. இங்கே வந்து ஒண்டர்லாவில் வந்து வாட்டர் கேம்ஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. ஒன்று ரெண்டுலாம் கிடையாது, ரொம்பவே இருக்குது. நீங்கள் பாருங்களேன் எவ்வளோ கேம்ஸ் இருக்குன்னு வரிசையாக. இதெல்லாம் ஹைட்டில் இருந்து வர்ற மாதிரி இருக்கும், நல்லாவே இருக்கும். நாங்கள் ஒண்டர்லாக்கு வந்து எப்படி புக் பண்ணிட்டு வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, ஒண்டர்லா பிரான்ச் வந்து நம்ம திருநெல்வேலியில் மெயின் பிரான்ச் இருக்குது. சரி, நாங்கள் அவங்களை கான்டாக்ட் பண்ணி அவங்கள்ட்ட புக் பண்ணோம். மூணு பேர் டிக்கெட், மூணு டிக்கெட் புக் பண்ணிங்கன்னா ஒரு டிக்கெட் ஃப்ரீ. அதை மாதிரி யாரும் மறந்துடாதீங்க. நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்டாக, ஸ்கூலு, அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஐடிவியோ ஏதோ ஒரு பெரிய கம்பெனியில் வேலை பார்க்குறீங்கன்னா அவங்களுக்கும் பயங்கரமான ஒரு ஆஃபர்லாம் கொடுக்காங்க. நீங்கள் டிக்கெட் புக் பண்ணுறவங்களை வந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து கழிச்சிட்டதை போக மீதி பைசா தான் டிக்கெட் புக் பண்ணி தர்றாங்க. ரொம்ப ரொம்ப ஆஃபர் இருக்குது. நான் கீழே நம்பர் கொடுக்கேன், அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி அவங்கள வந்து நீங்கள் வந்து பேசிக்கோங்க. அதுவும் நீங்கள் டேரெக்டாக ஒண்டர்லா வந்து டிக்கெட் எடுக்கிறதுக்கு பதிலாக நம்ம தூத்துக்குடியிலேயே திருநெல்வேலியே டிக்கெட் எடுத்தால் மட்டும் தான் இந்த ஆஃபர் கிடைக்கும். நீங்கள் டேரெக்டாக வந்தால் இங்கே உள்ள ஆஃபர் மட்டும் தான் கிடைக்கும். அதை நீங்கள் வந்து மறந்துடாதீங்க. நான் கீழே நம்பர் கொடுக்கேன், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்கண்ணா. அப்பா சரியான ஸ்பீடுங்க. வேற லெவலில் ஸ்பீடு போயிட்டு வேற லெவலில் வருது. நல்லா இருந்துச்சுல, சூப்பராக இருந்துச்சு. கண்ணை கூட திறக்க முடியல என்னால், அந்த அளவு இருந்துச்சு. அப்போ சரி, அடுத்த ரைடு போயிடுவோம் வாங்க. கேம்ஸ் விளாட்றதுக்கு செம இடம், செம பிளேஸ். இங்கே வந்து ஃபுட்டு எல்லாமே இருக்குதுங்க. எல்லாமே நம்ம பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். உள்ளே கொடுத்தாங்களாம். இவங்கள்ட்ட வந்து ஃபுட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அஜினமோட்டோ கலருக்கு ஆட் பண்ணுறது இது எதுவுமே கிடையாது. அப்பப்போ வந்து க்ளீனாக நீட்டாக்கிது, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி விட்டுறாங்க. சூப்பராகவே இருக்குது பாருங்கள். இது எல்லாமே நீங்கள் வந்து மொத்தமாகவே வாங்கிக்கிறலாம், நம்ம டிக்கெட்டோட சேர்த்து வாங்கிக்கிறலாங்க. நல்ல பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கு, தலச்சேரி பிரியாணி, இங்கே உள்ள ஸ்பெஷல் பிரியாணி போடு. நமக்குன்ற லெக் பீஸ் இருக்கே. வாவ், ம் சூப்பராக இருக்கு.
ஓ ம் எனக்கு
உனக்கு லெக் பீஸா? அவருக்கு லெக் இல்லை. ஆனால்
ஆனா எனக்கு ரெண்டு பீஸ் வச்சிருக்கான்.
அது எங்களுக்கும் ரெண்டு பீஸ் தான். அவர் பாருங்களேன்,
சரி
ரெண்டு பீஸ் பிரியாணி.
ஐயா என்னைய என்னைய கவுத்துட்டானா?
நம்ம கொடுத்த காசுக்கு ஒருத்தான பிரியாணிங்க. அளவு வந்து நிறைச்சே கொடுக்காங்க.
பேச்ச ஊருதான்.
ஃபுல்லாக பேச்சம்பளம் கொடுக்காயா, அதான் இனிச்சு கிடக்கு. சூப்பர். நாங்கள் ஒரு வழியாக ஒண்டர்லா வந்து ஒண்டர்லா ஃபுல்லாக முழுக்க முழுக்க நல்லா வந்து குளியல் போட்டுட்டு செம்மையாக விளாண்டு என்ஜாய் பண்ணிவிட்டு இப்போ வந்து கிளம்ப போகிறோம். கா நான் காலையில் வந்து கரெக்டாக வந்து பத்தே முக்காலுக்குள்ளே என்ட்ரி ஆனால் இப்போ வந்து மணி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மணி ஆச்சு. கரெக்டாக நாலே முக்கால் நாலே முக்காலுக்கு இப்போ வெளியே போகிறோம். ஏன்னா நம்ம வந்து ஊருக்கு கிளம்பணும்ல, அதுக்காக எல்லாருமே வந்து கிளம்பிட்டு இருக்காங்க, போயிட்டு இருக்காங்க. நம்மளும் அவங்க கூட சேர்ந்து அப்படியே கிளம்பிடுவோம். அது அது போக நான் வந்த மாதிரி நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா மூணு டிக்கெட் புக் பண்ணோம். கீ கீழே ஒரு நம்பர் கொடுக்குங்களா, அந்த நம்பரில் தான் மூணு டிக்கெட் புக் பண்ணி எக்ஸ்ட்ரா ஒரு டிக்கெட் வாங்கி நாலு டிக்கெட்டாக இங்கே ஒண்டர்லாக்கு வந்தோங்க. அதே மாதிரி நீங்களும் அந்த ஆஃபர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் குறையும். அது போக வந்து மூணு டிக்கெட் வாங்குற பட்சத்தில் ஒரு டிக்கெட்டு ஃப்ரீயும். அது வந்து நீங்கள் நேரடியாக இங்கே வந்து ஒண்டர்லாவில் வந்து வாங்கினீங்கன்னா கிடையாது, அந்த ஆஃபர் கிடையாது. நீங்கள் நம்ம தூ திருநெல்வேலி தூத்துக்குடிக்காரங்க யாராக இருந்தாலும் சரி, காலேஜ்னாலும் சரி, ஸ்டூடெண்ட்ஸு, ஸ்கூலில் படிக்கிறவங்க, காலேஜு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, அதுக்கப்புறம் ஸ்கூலில் படிக்கிறவங்க, அதுக்கப்புறம் ஃபேமிலியாக இருக்கிறவங்க, கப்புள்ஸு, இவங்க எல்லாத்துக்குமே முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து அவங்க வந்து ஆஃபர் நல்லாவே கொடுத்து இது பண்ணுறாங்க. நீங்கள் கண்டிப்பாக வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாச்சும் குறைகள் இருந்தாலும் கமெண்ட் சொல்லுங்கள். அப்படியே நம்ம தூத்துக்குடி மீனவன் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.